அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 21/11/2024 காலை 7:30 மணி நிலவர வானிலை அமைப்பு. நேற்றைக்கு தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஆங்காங்கே, அதாவது தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி, ராமநாதபுரம், தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம், சிவகங்கை மாவட்டம் என ஆங்காங்கே ஒரு நல்ல மழைப்பொழிவை நேற்றைக்கு கொடுத்தது. அந்த மழைப்பொழிவின் தீவிரமானது ஒரு மதியத்திற்கு பிறகு விலகும் என்று நாம் அறிக்கையை ஆல்ரெடி கொடுத்திருந்தோம். அதுபோலவே அந்த மழையின் தீவிரமானது சற்று குறைந்து காணப்பட்டது. முதல்ல இந்த வானிலை அமைப்பு எதனால் அப்படி மழைப்பொழிவு, அதாவது இந்த பாம்பன் பகுதியில் குறுகிய காலகட்டத்து நேரத்திலே ஒரு 6 மணி நேரம் அதாவது 6 மணி நேரத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு 24 21 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி கொடுத்தது. கோடியக்கரை பகுதியில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்கல்ல, அது ஏன் அப்படின்றது நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த வளிமண்டல காற்று சுழற்சியானது இலங்கைக்கு மேற்கு புறமாக, அதாவது குமரிக்கடலின் அருகே அப்படின்ற மாதிரி நிலவி வந்தது நேற்றைக்கு. அந்த சுழற்சியின் காரணமாக தான் அந்த இருகாற்று இணைவானது டெல்டாவின் கரையோரம், தெற்கு கரையோரமாக ஏறி அப்படியே முடிஞ்ச அளவுக்கு உள்ள அவ்வப்போது எட்டி பிடித்தது. திருவாரூர், தஞ்சை பகுதி வரைக்குமே சுழன்று அது கன்னியாகுமரி முனையை அதை எட்டி பிடித்து கிழக்கு ஓரமாக தூத்துக்குடியை கவர் பண்ணி அந்த திருநெல்வேலியை கவர் பண்ணி வந்தது அந்த காற்று. அந்த காற்று குவிதலின் காரணமாகத்தான் நள்ளிரவுக்கு பின், அதாவது முந்தா நாள் அதை 19ஆம் தேதி வாக்கில் அந்த மழைப்பொழிவுக்கு சற்று தீவிரம் குறைந்திருந்து நள்ளிரவில் ஒரு மழைப்பொழிவு கொடுக்க ஆரம்பித்தது. அந்த நள்ளிரவு இடைப்பட்ட நள்ளிரவு 20 தேதியின் விடியற்காலையில் அப்படின்ற மாதிரி ஆரம்பித்த மழைப்பொழிவு தாங்க. அந்த குறுகிய காலகட்டத்தில் ஒரு 11-12 மணிக்குள்ளாரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவு, அந்த 10-11 மணிக்கு மேலே தான் ஒரு நல்ல 6 மணி நேரம் மதியத்திற்குள்ளாகவே அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவு, அதீத கனமழை பொழிவு, மேக வெடிப்பு மழை போல அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவு கொடுத்தது. இப்படிப்பட்ட மழைப்பொழிவு கொடுத்த வேளையில் அந்த ஒரு தீவிரம் குறைந்து காணப்பட்டிருந்தாலும் நள்ளிரவில் வந்து மழைப்பொழிவு தொடங்கியிருக்கும். ஏன்னா திரும்பவும் அந்த காற்று சுழற்சியானது நேற்றைக்கு வந்து அது விலகி, அதாவது தென் மேற்கு புறமாக விலகி இருந்தது. மீண்டும் இலங்கைக்கு சற்று ஒட்டி அப்படின்ற மாதிரி சுழன்று கொண்டு வருகிறது மேலடுக்கு சுழற்சியாக. இந்த மழைப்பொழிவு அந்த சுழற்சியின் காரணமாகத்தான் அந்த இருகாற்று இணை வைப்பது தற்பொழுது பார்த்தீங்கன்னா மீண்டும் அந்த டெல்டா கரை ஓரமாக அப்படின்ற மாதிரி பாம்பன் அந்த இடைப்பட்ட மன்னார் வளைகுடா பகுதிகள், அதாவது தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தின் வழியாக அப்படின்ற மாதிரி பயணிக்க செய்கிறது. அதனால நள்ளிரவுக்கு பின்ன மீண்டும் ஒரு மழைப்பொழிவு, அதாவது இந்த இருகாற்று இணைவானது ஈரப்பதம் மிகுந்த இடத்துல அப்படின்ற மாதிரி வறண்ட காற்றும் இதுவும் இணைவு ஏற்படுத்தும் இடத்துல நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது நம்மளால் காண முடிகிறது. தற்பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்கள்ல ஆங்காங்கே ஒரு நல்ல மழைப்பொழிவும், ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஓரிரு இடங்கள்லையும், தொண்டி அந்த இடைப்பட்டதுக்கு வடக்கு பகுதியாக, இன்னும் சற்று குறிப்பாக சொல்லணும்னா காரைக்குடி பகுதிகளில், சிவகங்கை மாவட்டத்தில் ஆங்காங்கே ஒரு மழைப்பொழிவு கொடுக்கறது நம்மளால் காண முடியும். வரும் மணி நேரங்களில் இது வந்து கண்டிப்பாக டெல்டாவில் ஓரிரு இடங்கள்லையும், அதாவது இந்த கடலோரம், தென் கடலோரம் போல் நம்ம வந்து மழை தொடரும் ஆல்ரெடி எப்பயும் சொன்னது. அதே போலவே தென் மாவட்டங்கள் ஆங்காங்கேயும் தென் கடலோரங்கள்லையும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள்லையும் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு இருக்கும். இந்த மழைப்பொழிவு நாளைக்கு தீவிரம் சற்று குறைந்து காணப்பட்டாலும், அதாவது 22, 23 நம்ம சொன்ன தேதி, அதாவது மழையின் தீவிரம் சற்று குறைந்து காணப்படும். மீண்டும் சுமத்ரா தீவு அருகே ஒரு நிகழ்வு உருவாகி கொண்டிருக்கிறதுன்னு சொல்கிறோம். அது வந்து ஒரு வெல்மார்க் லோ ப்ரெஷராக உருவாகி வந்துட்டு இருக்கு. இதற்கு இடையிலே இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக ஒரு வளிமண்டல சுழற்சியாக அது வந்து ஒரு சுழற்சி வளிமண்டலத்தில் ஒரு நிலவி வருகிறது. இந்த சுழற்சியானது 23 வாக்கில், அதாவது 22க்கு அப்புறமே 23 வாக்கில் மீண்டும் தமிழகத்தில் ஆங்காங்கே ஒரு மழைப்பொழிவு, அதாவது வடகிழக்கு பருவக்காற்றை அதாவது உள்ளிடச் செய்து ஆங்காங்கே ஒரு மழைப்பொழிவை அப்படின்ற மாதிரி கொடுக்கும். இந்த சூழ்நிலையில் 24, 25 தேதி அப்படின்ற மாதிரி 2 நாட்கள் அப்படி இப்படின்னு இருந்தாலும் 25 தேதிக்கு மேலே இந்த நிகழ்வானது இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக வந்து அதாவது தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்ற நிலையை அடைந்து வட இலங்கையை ஒட்டியே வந்து டெல்டாவிற்கும் புதுச்சேரிக்கு அப்படி தாண்டி போனால் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், சென்னைக்கும் அந்த நெல்லூர்னா சென்னைக்கு மிக அருகம் நெல்லூருக்கெல்லாம் வாய்ப்பு அப்படின்றது ஒரு 5% அவங்க அப்படின்ற மாதிரி. இந்த சென்னை டு அதிகபட்ச புதுச்சேரி டெல்டா அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை தென்படுகிறது. அவ்வப்போது இப்போ வந்து கணினி சார்ந்த அமைப்புகள் வந்து மாறி மாறி கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது சென்னை தாண்டியும் சென்னைக்கும் மிக அருகாமையில் அப்படின்ற மாதிரி. எது எப்படியோங்க, நமக்கு வந்து மழைப்பொழிவானது நல்ல ஒரு 25 தேதிக்கு மேலே ஒரு 2 நாட்கள், அதாவது அதீத கனமழை பொழிவாக அப்படின்ற மாதிரி கடலோரங்களில், வடகடலோரங்கள், வட உள் மாவட்டங்கள், டெல்டாவில் மழை பதிவாகும். இந்த சிஸ்டம் உள்ள ஏறி ஏறி போய் அது செயலிழக்கும் பட்சத்தில் அது என்ன ஆகும், இப்படி அதாவது தீவிர நிகழ்வாக அது நம்மளை வடக்கு நோக்கி போனா அப்படின்ற மாதிரி சொல்கிறேன் நான். இந்த நிகழ்வின் காரணமாக அந்த செயலிழக்கும் காரணத்தால் என்ன ஆகும், மேகப்பரப்புகள் அதிகரிக்கும். அதாவது மழைப்பொழிவானது தென் மாநிலங்களுக்கே ஒரு நல்ல மழைப்பொழிவு, அதாவது தெற்கு ஆந்திரா, கர்நாடகா, தெற்கு கர்நாடகா, கேரளா பகுதிகள், தமிழ்நாடு, ஒட்டுமொத்த தமிழ்நாடு என ஆங்காங்கே ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் தமிழக அந்த கரை மீது ஏறும்போது. அந்த நிகழ்வின் காரணமாக மழைப்பொழிவு வந்து நமக்கு வாய்ப்பு குறையாதுங்க. மழைப்பொழிவின் தீவிரம் வந்து எந்த இடத்துல கரை கிடக்குதோ அங்கே இருக்கும். ஸோ எது எப்படியோ அது வந்து வருகின்ற நிகழ்வானது ஃபிங்கல் என்ற புயலாக வருமா, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வருமா அப்படின்றது நம்ம பொறுத்திருந்து பார்த்துட்டு தான் இருக்கோம், கணிச்சிட்டு தான் வரோம். அதாவது ஃபிங்கல் என்ற ஒரு புயல் என்ற அமைப்பாக அப்படின்ற மாதிரி இருக்கும். காற்று அச்சம் வேண்டாம், மழைப்பொழிவு இருக்கும். கரையை கிடக்கும் இடத்துல கண்டிப்பான ஒரு மழைப்பொழிவு, நிறைய மழைப்பொழிவாகவும் அனைத்து தமிழ்நாட்டிற்கும் பார்த்தீங்கன்னா 30 தேதி வரைக்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவு கொடுக்கும் அமைப்பாகவும் தான் தெரிகிறது. வானிலையோடு இணைந்திருந்து எப்பொழுதும் திட்டமிட்ட பணிகள் செய்யுங்க. ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் நமக்கு எடுக்கணும், அதையும் எடுங்க. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.